بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகையில் சேருவதற்காக வேகமாக செல்லக்கூடாது, நிதானமாகவும் கண்ணியமாகவும் செல்ல வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் நாம் இன்று சில கருத்துக்களை கூற இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்ராவுல் இன்சான் ஃபி மஷீஹி லஸ்ஸலா மன்ஹியுன் அன்ஹு. ஒரு மனிதன் தொழுகைக்காக நடப்பதிலே விரைந்து செல்வது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரனா அன் நம்ஷிய வலைன சகீன வல் வகார், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள், நடந்து செல்வதற்கு அமைதியையும் கண்ணியத்தையும் பேணியவர்களாக நடந்து செல்வதற்கு நபிகளார் எங்களுக்கு ஏவியிருக்கின்றார்கள். வனஹானா அன் நஸ்ரிஅ, விரைந்து செல்வதை நபிகளார் எங்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் தொழுகையிலே தொழுகையை அடைந்து கொள்வதற்காக வேண்டி விரைந்து செல்வது, ஒழுங்கீனமாக நடந்து கொள்வது, அமைதியற்ற நிலையில் செல்வது மார்க்கத்தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், அத்தைத்து முஸ்ஸலாத்த, தொழுகைக்காக நீங்கள் வந்தால் ஃபம்ஷு அலைக்கும் சக்கீனா, நீங்கள் சக்கீனா நிதானத்தை கண்ணியத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபமா தரக்தும் ஃபசல்லு, நீங்கள் அடைந்து கொண்டதை நீங்கள் தொழுங்கள். ஃபமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, உங்களுக்கு தவறியதை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். செய்தி புகாரியிலே கிதாப் லதான் என்ற பாடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, வசுன்னா நபி வழி அன்னஹு தீஹா மாஷியன், தொழுகைக்கு வருவது நடந்தவனாக, ஹாஷியன் உள்ளச்சம் கொண்டவனாக, தீவிரமன்றி விரிவதன்றி அமைதியாக, எம்சி மஷீர் ஆதாம், வளமையிலே நாங்கள் நடந்து செல்வதைப் போல நடந்து அமைதியாக அவசரமன்றி உள்ளச்சத்தோடு நடந்து வருவதுதான் நபி வழி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹத்தா அசில இல சஃப், குறித்த அந்த சஃப் வரை, சஃப்பை சேரும் வரை நாங்கள் அமைதியாக ஒழுக்கமாக கண்ணியமாக அவசரமின்றி நடந்து வருவதுதான் நபி வழியாக இருக்கின்றது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வேகமாக நடந்து வருவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் கூறியது போன்று அமைதியாக கண்ணியமாக வருவது, விரைவதன்றி கண்ணியமாக அமைதியாக வருவது அஃலல், ஏற்றமானதாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும். வைன் ஹாஃப அன் தஃபூத்து ரக்கா, முதல் ரக்கா தவறுவதை பயந்தாலும் கூட அமைதியாகத்தான் வர வேண்டும், கண்ணியமாக நிதானம் வர வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.